நீலகிரி மாவட்டத்தில் தற்போது பலாப்பழ சீசன் துவங்கியுள்ளது. இதனால் பலாப்பழங்களை தேடி வனப்பகுதியில் இருந்து வெளியேறும் காட்டு யானைகள் கிராம பகுதிக்குள் நுழைந்து வருகின்றன. இந்நிலையில் பந்தலூர் அருகே தேவாலா பகுதியில் அமைந்துள்ள கரியசோலை ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் நள்ளிரவில் நுழைந்த காட்டு யானை ஒன்று சத்துணவு கூடத்தை உடைத்து அங்கு வைக்கப்பட்டிருந்த அரிசி மூட்டைகளை சாப்பிட்டதுடன் அனைத்து அரிசி மூட்டைகளையும் வெளியே வீசி சேதப்படுத்தியது. இது அறிந்த அப்பகுதி மக்கள் வனத்துறைக்கு தகவல் அளித்ததன் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த வனத்துறையினர் காட்டு யானையை வனப்பகுதிக்குள் விரட்டினர்.
பாத்திரத்தை வெளியே வச்சுக்கலாம். எட்டு மூட்டை அரிசி. கைவட்டாக்க வந்துருச்சா வெளியே?
அது வந்து காசு போயிடுச்சு.
ragamtv YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.